ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆட்டுக்குட்டிங்களுக்கெலாம் வந்து முந்தா நாள் வந்து முந்தா நாள் இல்லை, அதுக்கு முதல் நாள் வந்து எல்லாத்துக்கும் ஊசி போட்டு விட்டாச்சுப்பா. என்ன ஊசி அப்படின்னு போட்டிங்கன்னா டிடி இன்ஜெக்ஷன் சொல்லுவோம், இதுதான் போடுவோம். இது எதுக்காகனா நம்ம ஆட்டுக்குட்டிங்களுக்குலாம் எந்த நோயும் வராமல் இருக்கிறதுக்காக வந்து டிடி வந்து போடுறது. நம்ம வந்து இது வந்து போட்ட அன்னைக்கே, அதாவது பிறந்த அன்னைக்கே வந்து போட்டு விட்டுடணும். ஆட்டுக்குட்டிங்களை வந்து பிறந்த அன்னைக்கே வந்து அந்த ஊசி வந்து போட்டுடணும். நம்ம வந்து நிறையா குட்டி இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளைக்கும் டாக்டரை கூப்பிட முடியாதுங்கிறதுனால நம்ம வந்து முந்தா நாள் தான் வந்து எல்லா ஆட்டுக்குட்டிக்குமே வந்து டிடி இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. இப்போ எல்லோரும் எப்படி இருக்காங்கங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அவங்க அம்மா வரத்துக்கு நாழி ஆயிடுச்சு, மேய்ஞ்சிட்டு எல்லாம் வெளில பூந்து வராங்க ஒவ்வொருத்தங்களா. போ, நீ எப்படி வந்த? நான் போது இருக்கிறது பூந்து பூந்து வந்துடுறம்மா நீனே. ம், இங்கே பாருங்க எல்லாம் எப்படி போடுறது. உங்களுக்கு லைட்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்க. ம், பார்த்தீங்களா? வர வர ஒன்றுத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. மண்ணை அப்ப அப்புன்னு அப்புனானுங்க. ஆமாம், இனிமேல் ஒவ்வொன்றா தூக்கி கிட்ட கறந்து ஊட்ட விட்டு அப்புறம் தூக்கி போட்டால் தான் வேலைக்காகும். சேட்டையெல்லாம் பயங்கரமாகிடுச்சுப்பா, கொஞ்சம் நஞ்ச சேட்டை இல்லை. ம், எல்லாம் ஜம்முன்னு காற்று வாங்கிக்கிட்டு தூங்குறாங்க ரெண்டு பேரும் அங்கே, மீதி எல்லாம் அங்கே இருக்காங்க. ஃப்ளாஷ் போட்டால் கண்ணு பல பல பலான்னு இருக்கு. ம், என் தங்கத்துக்கெல்லாம் கல் இது உப்பு கட்டி விடணுண்டி. மறந்து மறந்து போயிட்டேன். காலை எடுத்து வச்சேன், மறந்துட்டேன். ம், எல்லாத்துக்கும் பேர் வைக்கணும் என் தங்க பிள்ளைங்களுக்கெல்லாம். குட்டி போட்ட வீடியோலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம பேர் வச்சு விட்ருவோம். ம், எங்கே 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 ஏறுது, எங்கே ஏறுதுன்னு கேட்குறேன். ம், அம்மா வரட்டும், அம்மா வரட்டும். ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அக்கா ராத்திரி ஏதாவது சாயந்தரம் ஊட்ட விட்டுட்டு மறுநாள் காலையில் ஊட்ட விட்றீங்களே, அதுக்காட்டி இடையில ஒன்றும் ஆகாதா அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றும் ஆகாதுப்பா. நம்ம நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கா ஊட்ட விட்டுட்டு மறுநாள் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஊட்ட விட்டோம்னா ஒன்றும் ஆகாது. மூணு வேளை நம்ம சின்ன குட்டியாக இருக்கும்போது பகலில் வந்து ஒரு நாலு வேளை பால் கொடுங்க. பெரிய குட்டி ஆகிட்டானுங்க ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மூணு வேளை பால் கொடுங்க. காலையில், மதியம், ராத்திரி மூணு வேளையும் கொடுத்தா போதும். சில பேர் இடையில இடையில வந்து ஊட்ட விடுவாங்க. நானும் வந்து அப்போல்லாம் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ நிறையா ஆடு இருக்கிறதுனால அதுமாதிரி செய்யறதில்ல, செய்யறதுக்கு முடியறதில்ல. ஏன்னா இப்போயே வந்து ஊட்ட விட்டு போகிறதுக்கே நேரம் பற்ற மாட்டேங்குதா, அதனால் நம்ம வந்து அந்த வேலையெல்லாம் பண்ணுறதில்ல. விளையாட்டை பாருங்க. ம், ஒன்றும் பிடிப்படலை அதுங்களுக்கு. அம்மா குஷியாக இருக்காங்க. நம்ம வந்து இன்றைக்கி தான் வேப்பிலெல்லாம் கட்டி விட்ருக்கோம். ஏன்னா குல்ஃபிலாம் போட்டு ரொம்ப நாள் ஆகுது இல்லையா. தழை திங்கும் நம்ம கொடியாட்டு பிள்ளை எல்லாம் வந்து தழை திங்குன்னு கட்டி விட்டோம். இங்கே ஒன்று கையில் திங்குது பாருங்கள், நம்ம சைடு பிள்ளை.
அவங்க அம்மாலாம் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு மூணு பேர் வெளில வந்துடுவாங்க எப்படியும். ம் செல்லங்களா, அதை திங்கக்கூடாது. நம்ம உப்பு கட்டி விட்டா அது நக்கிட்டு கிடக்குங்களா? ஏதாச்சும் ஒரு வேலையை மறந்து மறந்து போயிடுறோம்ப்பா. ம் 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 எல்லாரும் வந்து குட்டியோட கலர் சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்காங்க, அழகாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்கீங்க. இது ஃபஸ்ட்டு கயிறை தூக்கி போட. ஆமாம் ஆமாம், மேலே போடு. அட ம் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணுவீங்க? போட்டாச்சு. ம் இவங்களை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குப்பா. ஆனால் ஒரு ஆடு கூட அது அம்மா கலருக்கு சுத்தமாக இல்லை, எல்லாம் அப்படியே அப்படியே ஆப்போசிட்டு. ஆமாம், சிகப்பாக இருந்தால் கருப்பு, கருப்பாக இருந்தால் சிகப்பு, வெள்ளை அப்படின்னு மாறி மாறி தான் போட்டிருக்கானுங்க. எதுவுமே எங்கள் அம்மா மாரியே இல்லை, ஒன்று கூட இல்லை பேருக்கு கூட. இந்த இதில் நம்ம உடுக்க புள்ளன்னு ஒன்று அழகி கூட வந்து வீடியோ போட்டிருப்போம். அவன் தான் கொஞ்சோண்டு கொஞ்சம் ஒத்துமையாக இருக்கான், வயிற்றுல கொஞ்சோண்டு வெள்ளை இருக்குது. மீதி எல்லாருமே வந்து அப்படியே ஆப்போசிட். நம்ம இதில் வந்து இன்னும் ரெண்டு மூணு ஆடு வந்து குட்டி போட்ட வீடியோ வந்து காமிக்கல, நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி வந்து உடுக்க வீடியோ வந்து போட்டிருக்கான்ப்பா. அதாவது உடுக்க பிள்ளை போட்டுச்சு ஒரு சிகப்பாடு வந்து போட்டிருக்கேன். நான் வந்து அஞ்சு மணிக்கு, ஆமாம் அஞ்சு மணி இருக்கும் நான் வந்து டவுன்லோட் போட்டேன். நெட்வொர்க் இல்லாமல் வந்து இன்னும் ஏறுது. மணி வந்து ஆறும் ஆக போகுது, மணி ஆறையே தாண்ட போகுது. மணி ஆறு முப்பத்தி ரெண்டு, இன்னும் வந்து ஏறல. நம்ம பாரதி பாரதிங்கிற ஐடியிலேருந்து வேறு வந்து தம்பி அக்கா எப்போ வீடியோ போடுவீங்க எப்போ வீடியோ போடுவீங்கன்னு கேட்டுகிட்டே இருக்காப்புல. நம்ம வீடியோலாம் போட்டு ரொம்ப நேரம் ஆகுது, ஆனால் நெட்வொர்க்கு பிரச்சனையால் வந்து ஏற மாட்டேங்குதுப்பா. இப்போ ரெண்டு நாளாக வந்து மழை பெஞ்சிச்சு, இப்போ வந்து மானம் மப்பு போட்டிருக்கு. அந்த பிரச்சனையாக எந்த பிரச்சனைங்கிறது தெரியல. ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்ருக்கு, அதனாலேயே வந்து நெட்வொர்க் வந்து அவ்வளோக்கா கிடைக்க மாட்டேங்குது. ஓகேப்பா, நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இவங்களுக்கு ஒரு லைக்கை போடுங்க, இவங்களை பற்றி ஏதாச்சும் சொல்லுங்கள். நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். தங்கா, இப்போ எதுக்காக தெரியுமா வந்தேன்? எல்லாம் கேட்டை திறந்துட்டு இந்த நாதாங்கிய போட மறந்துட்டேன். சும்மா மட்டும் லாக் பண்ணி வச்சுட்டேன். எல்லாம் கேட்டை திறந்துட்டு பில்லி பில்லி பில்லின்னு ஒடியாந்துட்டானுங்க. அதனால தான் நம்ம ஒடியாந்தோம் உள்ளார விடுறதுக்கு. ஏன்னா ஆடுங்க வர டைம் ஆச்சா, எல்லாம் ஒன்னடி மண்ணடி ஏறி நசுங்கிடுவானுங்க. ம் நான் ஓட்டத்தை பாருங்களேன்.
இதெல்லாம் செம குஷியில் இருக்காங்க. பேன் மருந்து மட்டும் வச்சு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா சூப்பராக இருப்பானுங்கப்பா. ஏதோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். இவங்களுக்குலாம் வந்து நேற்று வந்து ஊசி போட்டு விட்டாச்சு. எல்லாருக்குமே வந்து ஊசி போட்டு விட்டோம். அதில் வந்து நேற்று பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் நம்ம ஊசி போடலை, மீதி எல்லாருக்குமே ஊசி போட்டாச்சு. ஊசி போட்டது என் தங்கத்துக்கெல்லாம் வழியில் வந்து கத்துனாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் செய்யலை, நல்லா இருக்கானுங்க. நம்ம ஆடுங்களும் மேய்ஞ்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கானுங்க. என்ன அங்கே வந்தது காட்டிக்கும்? நம்ம வந்து குட்டி போட்ட வீடியோ வந்து நைட்டு ஒரு ஒம்பது மணிக்காக பார்க்கலாம்ப்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென ஆட்டுக்கு வந்து செனை களைஞ்சிடுச்சு. காலையில் போய் நல்லா தான் மேய்ஞ்சிட்டு வந்தான். அப்புறம் மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் நான் மதியானம் பால் கொடுக்கறதுக்காக போனோம் நாட்டுக்குட்டிக்கெல்லாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கஞ்சி தண்ணி ஊற்றினா எப்படி இருக்கும், நம்ம வடித்த கஞ்சி அதுமாரி ஊ வடித்த கஞ்சியை ஊற்றினா எப்படி இருக்கும், அதுமாரி எங்கே பார்த்தாலும் நிறைய இடத்துல இருந்துச்சு. என்னடா அப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா இது செனை களைஞ்சா தானே அப்படி இருக்கும் அப்படின்னு போய் ஒவ்வொரு ஆடாக பார்க்குறேன். அப்புறம் பார்த்தாக்கா படுத்திருந்த இடத்துலேயே ஒருத்தனுக்கு வந்து அப்படி ஓடி கிடந்துச்சு. சரி இவனுக்கு வந்து செனை களைஞ்சிச்சு, ஆனால் குட்டி போடலை. அப்புறம் வயலுக்கு போய் வயலில் வந்து குட்டி போட்டான்ப்பா, சின்னோண்டு குட்டியாக வந்து வயலில் வந்து போட்டுடுச்சுப்பா அப்படின்னு சொன்னாங்க. அவனை பார்த்தா பாவமாக இருக்குது, சோர்ந்து சோர்ந்து நிற்கிறான். நம்ம அந்த எந்த ஆடு இதுன்ட்டு நம்ம வீடியோவில் பார்க்கலாம்ப்பா. அப்புறமா நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம வேற ஒரு வீடியோவில் நைட்டு குட்டி போட்ட வீடியோ ஒரு ஒம்பது மணிக்காக போடுறேன். கொஞ்சம் வேலை இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை.